விதமாக நாம் ஓய்வு நாட்களை பாடங்களை கடத்தினோம். 12வது பாடத்தை படித்துக் கொண்டிருக்கிறோம். முன்னடையாளங்கள் தலைப்பின் கீழாக இனி புதன்கிழமை பாடமாக ஆதிகால சபைக்கு உபத்திரவம் என்ற பாடத்தை அண்ணன் பாஸ்கர் அவர்கள் நமக்கு நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நிச்சயமாகவே இதில் கலந்து கொண்டிருக்கின்ற சிறிய கூட்டமாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. தயவுசெய்து என்னுடைய வாட்ஸ்அப்ல என்னுடைய தனிப்பட்ட நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிடுங்க. ஏன்னா வாட்ஸ்அப் வந்து நிறைய ஹேங்கிங் ஆகுது, ஒர்க் பண்ணாம போயிடுங்கிறது போல நான் அந்த குரூப்ல இருந்து நான் வெளியே வந்துட்டேன். அதனால தனிப்பட்ட முறையில என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் அனுப்பிட்டீங்கன்னா நிச்சயமா இவ்வளவு நேரம் ஆகாது. இருந்தாலும் நல்ல ஒரு சாட்சி சொன்ன சுகந்தி அவர்களுக்கு நன்றி. இந்த வேளையில ஆதிகால சபைக்கு உபத்திரவம், ஆதாமும் ஏவாளும் கலந்து கொண்ட சபை இந்த சனிக்கிழமை சபைக்கு உபத்திரவம் எப்படி வருகிறது என்றால், கடைசி காலத்திலே நமக்கு பிசாசானவன் ஏகப்பட்ட உபத்திரவத்தை கொடுப்பான். இந்த வேளையிலே மத்தேயு 24:6 யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்தியையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாக இருங்கள், இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. இந்த உலகத்துல செய்திகள், சண்டை செய்திகள், மற்ற பிரச்சனைகள்லாம் நாம் வந்து பார்க்கிறோம். ஆனாலும் முடிவு உடனே வராது. கிறிஸ்துவாகிய ஆண்டவரை நாம் முன்னிறுத்தும் பொழுது நமக்கு பரலோகம் என்பது உறுதி செய்யப்படுகிறது. கிறிஸ்துவாகிய ஆண்டவர் தான் நமக்கு மிக முக்கியம். ஆனால் இந்த பூமியில வந்து இந்த பூமியை ஆளுகிறதும் பூமியை அந்த அதிகாரத்தை கொண்டு வருவதும் சாத்தான் தான் இருக்கிறான் என்பதற்கு நாம் பார்க்கலாம். பூமியின் வல்லமைகளும் நரகத்தின் வல்லமைகளும் கிறிஸ்துக்கு எதிராக அணிதிரண்டு அவரது பின்னணியர்களை தாக்கியது. யாக்கோபு வந்து சிறைச்சேதம் பண்றாங்க, பேதுரு வந்து கொலை செய்யணும்னு பாக்குறாங்க. ஆனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக சாட்சியாக யாரெல்லாம் மரிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் பரலோகத்தின் அந்த வாசலை திறந்து விடுகிறார். இது வந்து எழுதப்பட்ட நீதி, எழுதப்பட்ட சட்டம். அதாவது வந்து கிறிஸ்து நிமித்தமாக, கிறிஸ்துவோட செய்தியை சொல்வது நிமித்தமாக யாரெல்லாம் சிறைச்சேதம் பண்ணி கொலை செய்யப்படுகிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் பரலோகத்தின் வாசலை திறந்து விடுகிறார் என்று வேதத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த கடைசி காலத்துல நமக்கு உபத்திரவங்கள் எப்படி வரும் அப்படின்றால், நீங்கள் நானும் கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யும் பொழுது, கிறிஸ்துவுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்திலே இப்போ நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா கிராமமும் போறோம், நகரம் போறோம், இயேசு ஆண்டவர் பத்தி செய்தி சொல்றோம். ஆனா இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் ஒருமயமாக்கும் பொழுது, ஒரே ஒன் நேஷன், ஒரே நாடு, ஒரே நாணயம், ஒரே தலைவர் அப்படின்னு வரும் பொழுது நம்முடைய உண்மையான ஆதி திருச்சபையை கை கொண்டவர்களுக்கும் வானத்தை பூமி சிருஷ்டித்த ஆண்டவரை இயேசுவை வணங்குவதற்கும் பிளஸ் 10 கட்டளையில் உள்ள கட்டளை கீழ்ப்படிவர்களுக்கும் இந்த சனிக்கிழமைதான் சிருஷ்டிப்பின் நாள் என்று சொல்பவர்களாகிய உங்களுக்கு எனக்கும் உபத்திரவம் வரும். ஆனா இந்த உபத்திரவத்தை விட்டு நம்ம கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நம்மை ரட்சிக்க போகிறவர் இயேசுவாகிய ஆண்டவர். அதைத்தான் வெளிப்படுத்த 13வது அதிகாரம் 7ல, மேலும் பரிசுத்தவான்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படிக்கு அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாசக்காரன் மேலும் ஜாதியின் மேலும் அதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தின் பேரில் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள். நல்லா கவனிக்கணும். இயேசுவாகிய ஆண்டவர் தான் இங்க ஆட்டுக்குட்டி. அவர் ஒரு புஸ்தகம் வச்சிருக்காங்க, ஜீவ புஸ்தகம். அந்த ஜீவ புஸ்தகத்துல உங்க பேரு என் பேரு எழுதப்படணும். அந்த ஜீவ புஸ்தகம் எழுதப்படாத நபர்கள் தான் எதை வணங்குவாங்கன்னா அந்த மிருகத்தை வணங்குவார்கள். அப்ப அந்த ஜீவ புஸ்தகத்துல உங்க பேரும் என் பேரும் இருக்கணும் அப்படின்னா நம்ம இப்பொழுதே நம்ம என்ன செய்யணும்? விழித்திருந்து ஜெபம் செய்ய வேண்டும். தன்னை தாழ்த்துகிறவன் தான் இந்த பூமியில நல்ல ஊழியம் செய்ய முடியும். தன்னை கிறிஸ்துவுக்கு கீழே நான் கிறிஸ்துவுக்காக நான் வேலை செய்கிறேன், ஏனென்றால் என் ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசி அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி வண்ணமாக அவர் தன்னை தாழ்த்தினார், கர்த்தத்துவம் தோள் மேல் இருக்கும் அப்படின்று ஒவ்வொரு வரிக்கு வரியாக ஏசாயா எழுதப்பட்டது போல இந்த புதிய ஏற்பாட்டுல கிறிஸ்துவாகிய ஆண்டவர் கிறிஸ்துவ ஆண்டவரை வெட்கம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் யாரெல்லாம் அவரை பற்றி ஏழைகளுக்கும் விசுவாசிகளுக்கும் போய் அவருடைய புண்ணியத்தையும் அவருடைய மகிமையும் அறிவிக்கிறார்களோ அவரை கிறிஸ்துவ ஆண்டவர் தம்முடைய பிதா முன்பாக வெட்கம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் அறிவிப்பார்கள். அதுதான் வந்து ஜீவ புஸ்தகம். ஒரு புஸ்தகம் இருக்கும், அதை நம்ம எழுதப்பட்டிருக்கோம் என்று போட்டிருக்கோம். 9ஆம் வசனம் சொல்றாங்க, காது உள்ளவன் எவனோ அவன் கேட்கிறவன் என்று சொல்றாங்க. சிறைப்படுத்தி கொண்டு போகிறவன் சிறைப்பட்டு போவான், பட்டயத்தினாலே கொல்லுகிறவன் பட்டயத்தினாலே கொல்லப்பட வேண்டும். பரிசுத்தவானுடைய பொறுமையும் விசுவாசம் இதிலே விளங்கும். நீ என்ன பட்டயத்தில் வெட்டினாலும் சரி, கத்தியால கொட்டினாலும் சரி, அல்ல சிறையில் போட்டாலும் சரி, கிறிஸ்துக்காக நீங்கள் நானும் பொறுமையாக இருந்தோமானால் இந்த நித்திய ஜீவனை பரலோகத்தின் வாசலை நாம் அடைந்து கொள்ளலாம் என்றுதான் அது முந்தின மிருகத்தின் அதிகாரம் முழுவதையும் அதை முன்பாக நடப்பித்து சாவுக்கு ஏதுவான காயம் மாற சொஸ்தமடைந்த முந்தின மிருகத்தையும் பூமியும் அதன் குடிகளும் வணங்கும்படி செய்தது. இது என்னன்னா மிருகம். மிருகம் என்பது ஒரு ராஜா, உலகத்துக்கு ஒரு தலைவர் இருக்க போறார். இனி வரும் காலங்கள்ல இந்த பிரச்சனைகள் சண்டைகள் இருக்கக்கூடாதுன்னு ஒரே தலைவர், ஒரே நாணயம், ஒரே உலகம் அப்படின்னு இவையெல்லாம் எதுக்காகனா கிறிஸ்துவாகி ஆண்டவரை மறக்க செய்வதற்காக. நாம வந்து நம்முடைய தேவைகளுக்கு இறைவனாகிய இயேசுவாகிய ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ண கூடாது என்பதற்காக பிசாசு போட்ட திட்டம்னா, நீ மனிதரை சார்ந்திரு, நீ தலைவர்களை சார்ந்திரு, நீ ராஜாக்களை சார்ந்திரு, அப்படி இருந்தாதான் உனக்கு என்ன செய்யும், நன்மை கிடைக்கும் என்று பிசாசம் நம்மை பயமுறுத்தி வைக்க பார்ப்பான். ஆனாலும் அது மிருக நசியமா அது மனுஷருக்கு முன்பாக வானத்திலிருந்து பூமியின் மேல் அக்னி இறங்கப்படத்தக்கதாக பெரிய அற்புதங்களை நடப்பித்து மிருகத்தின் முன்பாக அந்த அற்புதங்களை செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினாலே பூமியின் குடிகளை மோசம் போக்கி பட்டயத்தினாலே காயப்பட்டு பிழைத்த மிருகத்திற்கு ஒரு சொரூபம் பண்ண வேண்டும் என்று பூமியின் குடிகளை சொல்லிட்டு. இந்த சொரூபம் என்பது என்ன என்றால், உலகம் முழுவதும் இன்னைக்கு வந்து ஒரு சில மதத்தில் வெள்ளிக்கிழமை ஆசரிக்கிறாங்க, ஒரு சில மதத்தினர் சனிக்கிழமை ஆசரிக்கிறாங்க, ஒரு சில மதத்தினர் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆசரிக்கிறாங்க. சொரூபம் என்பது ஞாயிறு ஒரு நாளை குறிக்கும். நம்ம இந்த நாள்ல பொதுவா இது வேண்டாம் அது வேணாம், இந்த நாள்ல நம்ம வந்து உலகம் முழுவதும் இறைவனை வணங்குவோம் என்று சொல்றோம். ஆனாலும் இங்க என்ன போட்டிருக்குன்னா, மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்க முடியாது, அதற்கு சத்துவம் கொடுக்கப்படுது. பெரியோர் சிறியோர் யாவரும் தங்கள் வலது கையிலே நெற்றியிலே தரித்துக் கொள்வார்கள் என்று வேதத்தில் இங்கே படிக்கிறோம். ஆனால் கடைசி காலத்தில் நம்ம எச்சரிக்கையா இருந்து கிறிஸ்துவாகிய ஆண்டவர் தான் நமக்கு ராஜா, தலைவர், நம்முடைய குடும்ப தலைவர், நம்முடைய சகோதரன் சகோதரி எல்லாமே அவங்கதான். இதெல்லாம் வந்து இதுல ஞான விளங்கும் புத்திகளும் கணக்கு கடவுள்னு சொல்லி 666 விகாரியஸ் பில்லிடை அப்படின்னு இங்கிலீஷ்ல அந்த இதுல ரோமன் படிச்சீங்கன்னாக்கா 666 வரும். இதுதான் போப்பினுடைய நெற்றியிலே கிரீடமாக அணிந்து வைத்திருக்கிறார்கள். இதான் வந்து உபத்திரம். இப்போ நாட்டுக்கு நாட்டு நடக்கிற சண்டைலாம் பெரிய சண்டை இல்லை, இந்த சண்டையெல்லாம் முடிவுக்கு வந்துடும். ஆனா இந்த அதாவது பிசாசு என்ன செய்வான், எப்பொழுதுமே ஆதாம் ஏவாள் படைச்சிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவன் யாருக்கு எதிராக நிற்பான்னா கிறிஸ்துவாகிய ஆண்டவரை எதிர்தான் நிற்பான். ஏன்னா அவரு தான் வந்து நம்மளை படைச்சது, அவர் தான் நமக்கு உயிரை கொடுத்தது, அவர் ரத்தத்தின் மூலமாக நம்ம மீட்கப்படுகிறோம், அவர் ரத்தத்தின் மூலமாக நம்ம பரலோகம் செல்லப்படுகிறோம். நம்ம பரலோகம் போகக்கூடாது என்பதை தடுப்பதுதான் சாத்தானுடைய மிகப்பெரிய ஒரு சதி. ஏனென்றால் இனி அவன் வந்து பரலோகத்தை பிரவேசிக்க முடியாது, போக முடியாது. ஏனென்றால் கிறிஸ்து எப்போது சிலுவையில மரித்து அந்த எல்லாம் முடிந்தது என்று சொன்னாங்களோ அதோட வந்து அவனுக்கு அதுக்கு முன்னால வரைக்கும் பரலோகத்துக்கு போய் போய் வருவான். அங்க பார்த்துட்டு கிறிஸ்துட்ட பேசி வருவான். நீங்க யோபு புத்தகம் 1வது அதிகாரம் படிச்சீங்கன்னா சுத்தி வருவான். ஆனா கிறிஸ்து வந்து சிலுவையிலே மரித்து எல்லாம் முடிந்தது என்று சொன்னது என்னன்னா, இனி நீ பரலோகத்துக்கு வர முடியாது, இந்த பூமியில சுத்தி கிடப்ப. அப்பதான் உபத்திரம் மக்களுக்கு அதிகமா கொலை, பரிசுவான்கள்லாம் கொலைகள்லாம் பயங்கரமா வெறிகுண்டு தாக்குறான். இப்போ உலகம் முடிய போகுது, கிறிஸ்து இயேசுவாகி ஆண்டவர் பூமிக்கு வர போறாங்கன்னா அதிக மூர்க்கம் கொண்டு யாரெல்லாம் கிறிஸ்துவை அதிகமாக வணங்குகிறார்களோ, கிறிஸ்துவை தன் தேவனாக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை நோக்கி தன்னுடைய பட்டயத்தையும் தன்னுடைய உக்கிரமான கோபத்தையும் திருப்பான் என்பதுதான் இந்த கடைசி கால செய்தி. இப்ப பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ இளம் வயதுடனா இருந்த போது உன்னை நீ அரைக்கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களை நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயதுடன் ஆகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அறையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போய் போவான் என்று மெய்யாக உனக்கு சொல்லுகிறேன். என்னன்னா, பேதுருவாகிய இந்த சீஷர் எப்படி சாவார் அப்படின்னா, கிறிஸ்துக்காக ரத்த சிந்தி மரிப்பார். ஆனா இப்போ இந்த இஸ்ரேல் தேசத்துல அவர் அங்க சுற்றாரு போறாரு, அவர் வந்து கொஞ்சம் விவரமானவர். ஆனால் கிறிஸ்துக்காக ஊழியம் செய்யும் பொழுது நாம கிறிஸ்து அறிக்கையிட வேண்டும். அதே வேளையில கிறிஸ்துவை மறுதளிப்பவர்களும் கிறிஸ்துக்கு எதிராக இருப்பவர்களும் அவர்கள் இஷ்டப்படி நம்மளை ஆட்டி படைப்பார்கள். ஆனால் கிறிஸ்து மட்டும்தான் நம்ம உள்ளத்துல இருப்பாரு. அவங்க என்ன நம்மளை கொடுமைப்படுத்தினாலும் நாம வந்து கிறிஸ்துக்காக மரிக்க துணிஞ்சு இருப்போம். அதனால வந்து நீ எனக்காக நீ வந்து ரத்த சிந்தி மரிப்பா என்பதை ஆண்டவர் பேதுருக்கு சொல்றார். அதனால சொல்றாங்க. அதனால பேதுரு வினோதமா மரிக்க போதை இயேசு சொல்லி கூட என்னை பின்பற்றுவாய் என்று கூறுகிறார். அதாவது நீ வந்து ரத்த சிந்தி மரிப்ப அப்படின்னு சொன்ன பிற்பாடு நீ என்னை பின்பற்றுவா. ஆனா கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். இதுதான் நம்முடைய இந்த பாடத்தை உபத்திரவமோ கஷ்டமோ துன்பமோ நம்ம வீட்டு உள்ள பசியோ பட்னியோ பண பிரச்சனைகளோ இதெல்லாம் வந்து கிறிஸ்து விட்டு நம்ம பிரிக்கவே கூடாது. ஏனென்றால் ஒரு பிரச்சனையோட ஒரு நம்ம இறந்தாலும் கூட நம்ம குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு, நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பதற்கு கிறிஸ்துவாகிய நண்பர் இருக்கிறார், கிறிஸ்துவாகிய ஆண்டவர் இருக்கிறார், கிறிஸ்துவாகிய நம்முடைய ராஜா இருக்கிறார். அதனால நாம எதுக்கும் கவலைப்படாமல் நம்முடைய நோக்கம் என்னன்னா, நிறைய செய்தியை சொல்லி ஏழைகளுக்கு உணவளித்து நம்மை வந்து நம்முடைய சகோதரர் முன்பாக நம்மை தாழ்த்தி நம்மை வெறுமையாக்கும் பொழுது கிறிஸ்து மகிமைப்படுகிறார். இது மூலமா நம் பரலோகத்தின் வாசலை நமக்காக இயேசுவாகிய ஆண்டவர் திறந்து வைப்பார். கிறிஸ்து தான் ஆண்டவர், பிதாவுடைய ஒரே குமாரன் அப்படின்னு நம்ம அறிக்கையிடுறது நம்ம நிறைய அதை சொல்லணும் நம்ம சபையில. கிறிஸ்துவாகிய ஆண்டவர், இப்ப ஆண்டவரை கடவுள்னு சொல்றதை விட கிறிஸ்துவாகிய ஆண்டவர், தேவகுமாரனாகிய ஆண்டவர் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல ஆண்டவர் மிகவும் மகிமைப்படுகிறார்கள். ஏனென்றால் இதைத்தான் சாத்தான் வந்து மொட்டையா கடவுள், மொட்டையா ஆண்டவர், மொட்டையா இறைவன் அப்படின்னு எல்லா மதங்களும் வச்சிருக்கிறான். ஆனா இந்த புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு இதுலதான் இயேசுதான் இந்த உலகத்தை படைச்சாங்க. கொலோசியர் கிறிஸ்துவ படிக்கலாம். ஆனா கிறிஸ்துவ நீங்க குடும்பத்தை முன்னிலைப்படுத்துங்க, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. எப்படி வந்து ஒரு ஆடு மாடு எப்படி புல்லையும் வைக்கோலையும் மேயிறது மாதிரி பிள்ளைகளை நீங்கள் நானும் இந்த வேதத்தை மேயவும், ஈஜி ஒயிட் புஸ்தகத்தை நிறைய படிக்கவும், இது மூலமாக நமக்கு இன்னும் தாழ்மை வரவும், அவருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளாக நம்ம இருப்போம். தயவுசெய்து இந்த செய்தி மூலமா என்னன்னா, தயவுசெய்து என்னுடைய நம்பர், அந்த போன் நம்பர் இருக்குது 9790505723. இந்த நம்பருக்கு தயவுசெய்து எனக்கு தனிப்பட்ட முறையில் என்னைக்கு செய்தி எடுக்கணுங்கிறத நீங்க போடுங்க, நான் ஆயத்தமாகறேன். ஏனென்றால் வாட்ஸ்அப் வந்து ஹேங்கிங் ஆகிறதுனால நான் குரூப்ல இருந்து நான் நிறைய குரூப் வெளியே வந்துட்டேன். ஏன்னா இந்த வாட்ஸ்அப் நிறைய மெசேஜ் வந்ததுனாக்கா புதிய மெசேஜ் படிக்க முடியல. அதனால தனிப்பட்ட முறையில நீங்க என்னுடைய மெசேஜுக்கு போட்டீங்கன்னா நிச்சயமாகவே நான் எடுக்க ஆயத்தமா இருக்கிறேன். இந்த குழுவை இந்த கடைசி கால இந்த ஜெபத்தினை, கடைசி கால இந்த அதிகால நிச்சயமாகவே ஆண்டவர் அதை ஆசீர்வதிப்பார். இதை கலந்து கொண்டிருக்கிற என் அருமை சகோதரிகள் நிச்சயமாகவே விழித்துக் கொண்டு, ஆண்களை விட பெண்கள் தான். நீங்க எந்த சபைக்கு போனாலும், நான் ஆச்சரியம் உண்மையா சொல்றேன், போய் சொல்ல, எந்த சபைக்கு போனாலும் ஒரு ஆண் இருப்பாரு, ஒரு பாஸ்டர் இருப்பாரு, ஆனா 10 பெண்கள் இருப்பாங்க. ஒரு ஆண் இருப்பாரு, அதுல ஒரு சில பெண்கள் இருப்பாங்க, பாஸ்டர் இருப்பாங்க, 20 பெண்கள் இருப்பாங்க. இந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இறைவனை இயேசுவை அதிகமா தேடுபவர்கள் பெண்கள் தான். ஆனாலும் அவங்களையும் ஆண்களையும் உங்களையும் நம்மையும் அதிகமாக ஆண்டவர் நீங்க என்ன நினைத்தாலும் தேவன் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் என்பதை இந்த அதிகாலை வேளையிலே கிறிஸ்துவுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன். என்றால் நம்முடைய ஆண்டவர் வெற்றியின் தேவன். மரித்தார், அவர் தோற்கவில்லை. நம்மை கொண்டு போக வேண்டும் என்று அவர் தாழ்த்தினார். அந்த வெற்றியை அவர் நமதாக்கி அவர் வெற்றி பெற்றதுனால நீங்கள் நானும் வெற்றி உள்ள குடும்பத்தை நடத்தவும் கர்த்தர் நம்ம அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த தருணத்தை கொடுத்த எனக்கு மிகவும் நன்றி. கர்த்தர் சொல்றோம். ஆமென்.